தங்கப்பிள்ள. ராக்ஸ்டார் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சங்கர் தங்கம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாகராஜன் சகோ உங்களுக்கு தெரியும் போல உள்ளது அப்படின்னு சங்கர் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியும் அண்ணா? ராக் ஸ்டார் சகோ கேசமா சொல்லியிருக்காங்க. திருச்சியில் எந்த ஏரியா? நான் வந்து மேலே புதூர் அண்ணா. பிளாக் கலர் உங்களுக்கு நல்லா இல்லையா? சரிம்மா சரிம்மா. Hello hello. Okay Nagarajan சகோ ஓகேம்மா. செல்லக்கா பேட் கமெண்ட்ஸ் படிக்காதீங்க. சரி சக்தி தங்கம், சரி செல்லம். ஹாய் அண்டு பாய் அக்கா. பாய்டி தங்கம், கிளம்பிடலாமா? கண்கள் அழகானது என்று கேட்டால் சொல்ல தெரியாது, ஆனால் கண்கள் இரவெல்லாம் அழ வைக்கும் என்று மட்டுமே தெரியும். அருமை செல்வராஜண்ணா. அக்கா செல்லம் தம்பி, அக்கா செல்லம் தம்பி யாரு? உங்க பேர் என்ன? நீங்க எந்த ஊரு? கேர்சனா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரிந்தால் சொல்லுங்க அப்படின்னு முத்துமா சொல்லியிருக்கா. சங்கர் சகோ எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு இந்த Harini and Rengaவுக்கே தெரியாது. கண்டிப்பா ராஜாமா, நாளைக்கு ஈவினிங் தான். நான் புதன்கிழமை நாளைக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு வந்துட்டு இல்லை இல்லை நீங்கள் புதன்கிழமை வாங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் புதன்கிழமை போனால் தானே தெரியும் நமக்கு என்னங்கிறதே விஷயமே நிஜமா எனக்கு தெரியல. புதன்கிழமை அன்னைக்கு போனாதான் என்ன விஷயம்னே எனக்கு தெரியும். அதனால தான் நான் அன்னைக்கு ரெடியானேன். சரி நாளைக்கு காலையில் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ ஃபோன் பண்ணி இல்லை இல்லை நீங்கள் வந்து புதன்கிழமை வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லியாச்சு. எனக்கே தெரியாது, புதன்கிழமை அன்னைக்கு தான் தெரியும். சக்தி கணேச சகோ கேரசமா சொல்லியிருக்காங்க. சகோ என்ன ஐடிக்கு வாங்க. ரவி என்ன ஐடிக்கு வாங்கன்னா என்ன அது எனக்கு தெரியல. ஐடிக்கு வாங்கன்னா என்ன? யாரா நம்ம live ல தெரிஞ்சவங்க தான் சொல்லுங்க. ஹாய்மா வாங்க குணசேகரன் சகோ வணக்கம். ஹாய்மா. ஹரணிமா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே ரோலெக்ஸ் தங்கம், நீ சாப்பிட்டியாடி சாமி? ஓகே ஹாய்மா வாருங்கள். வணக்கம் வணக்கம். தனா புதன்கிழமை என்று பாசம உறவுகளை விட மற்ற யூடியூபர்கள் தான் அதிகமாக என்னவா இருக்கும் என்று புதன்கிழமை லைவுக்காக காத்திருப்பார்கள். சூப்பர் சிஎஸ் அண்ணா. வாங்க காந்தி தங்கம்மா வணக்கம். ஹரணி தேவதைக்கு இனிய வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? உங்கள் தங்க பிள்ளை காந்தி தங்கம்மா. யோசனை வேற பக்கம் போயிடுச்சு. சாரி காந்தி தங்கம்மா. வாங்க காந்தி தங்கம்மா, சாப்பிட்டீங்களா? எங்க போயிட்டீங்க? உங்க பேச்சை கேட்கணும் ஆசையா இருக்கு. அப்படியே பிரபு தேவம்மா கண்டிப்பா கேளுங்க. நான் தினமுமே 9 மணின்னு சொல்லுவேன், ஆனா 9 மணிக்கு live வர மாட்டேன். இனிமேட்டுக்கு 9 மணிக்கு வரேன் சரியா? கண்டிப்பா 9 மணிக்கு வந்துட்டு 10:30 மணிக்கெல்லாம் ஓடிடலாம், 10 மணிக்கெல்லாம் போயிடலாம். காந்தி மகாலிங்கம் சகோ சிஎஸ் வந்து கூப்பிட்டுருக்காங்க. It is sleeping time for me. ஆமா ஆமா பார்த்தி தங்கம், மணி 11 மணி ஆயிடுச்சு, கிளம்பிடலாம். ஒரு டைலாக். ஏய் நீ எல்லாம் ஒரு பெண் இல்லை, ஒரு பெண்ணு பொண்ணே இல்லை, என்கிட்ட வாலாட்டின தொலைச்சு போடுவேன் ஜாக்கிரதை. ஓகே. ஏய் நீ எல்லாம் ஒரு பொண்ணே இல்லை, என்கிட்ட வாலாட்டின தொலைச்சு போடுவேன்.
சரியா செஞ்சி என்ன காந்தி மகள் சோ ஹர்னிமா எனக்கு பிடிச்ச கலர். அப்படியா? கியூட்டா இருக்கீங்க. மிக்க நன்றி தங்கப்பிள்ளை. என் மாமியார் வீட்டுக்கு பிரபுதேவாண்ணே நீங்க என்ன சொல்றீங்க? நோமா. ஓகே. இவர் மயங் ஓகே. இவர் மயக்கும் பேச்சு லைக் போட மறக்க வேண்டாம். மறக்காம லைக் போடுங்க. சூப்பர் ராஜா மகா ரவிமா ஓகேமா முத்துமா ஓகே. கெட்டப் சூப்பர். மிக்க சந்தோஷமா. இது கெட்டப் இல்லப்பா, ஒரிஜினாலிட்டி இதுதான். எத்தனை மணிக்கு live வந்தீர்கள்? எனக்கு ரிப்ளை வரவில்லை தேவதையே. ஓ சரி சரி, என்னன்னு தெரியலம்மா. நான் வந்து 9 மணிக்கு தான், 9:45க்கு தான் வந்தேன். நாளை வந்து 9 மணிக்கே வந்துடுறேன் சரியா? ம். அப்துல் கிரேச கொசியசனை கூப்பிட்டுருக்காங்க. ரோலெக்ஸ்மா ஓகேம்மா. காந்தி மகாலிங்கம் ஓகேம்மா. ஹாய்மா காந்தி மகாலிங்கம். ரிப்ளே அப்படின்னா என்னது எங்களுக்கே தெரியாது என்று என் கமெண்ட் படிக்கவில்லை, நான் போகிறேன். நாராயணா நான் எங்கண்ணே படிக்கல? உங்க நேம்? என்னோட பேர் Harini and Renga. நான் சூப்பர் சாட் பண்ணா தெரியல, ஒரு முறை பண்ணேன். ஆமா வேல்முருகன் அண்ணா. என் உடல்நிலை இன்று வரை நல்லா இருக்கணும்னு என் முருகன் துணை ஆசீர்வாதம் தான் தங்கச்சி. மிக்க சுகம் முருகன் அண்ணா. ரோலெக்ஸ்மா செல்லம்மா கூப்பிட்டுருக்காங்க. எல்லாரும் வானத்தில் நிலவை பார்ப்பார்கள், நான் பூமியில் நிலவை பார்த்தேன். அதாங்க என் இனி பாசமுள்ள தங்கச்சி கரணி. மிக்க நன்றி அண்ணா. இன்னும் ஒரு 30 லைக் வந்துச்சுன்னா கிளம்பிடலாம். ஆனால் எனக்கு கண்ணு எரிச்சல் இருக்குது, அதனால் நான் கிளம்புறேன். நான் மணி 11 மணி ஆச்சு. நான் மேலே ஸ்க்ரோல் பண்ணிடுறேன் சாமி. ம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ரோலெக்ஸ்மா. வாங்க. சரி, வங்கி மேலாளர் ஐயா, நான் கடனை திருப்பி அடைக்கவில்லை என்று செய்தித்தாளில் என் புகைப்படம் போடுவதற்கு முன் சொல்லியிருக்கலாம் ஐயா. ஏன் நீ கடனை அடைத்திருப்பாயா? இல்லை ஐயா, புதிய புகைப்படமா கொடுத்து.